நேற்று ஏப்ரல் பதினான்கு டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாள். இந்த நாளில் இந்தியா முழுக்க பல விழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசு உண்மையாக சமூக நீதிக்காக என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதை செஞ்சிட்ருக்கு. அதன் ஒரு படியாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய கவர்னர் மாளிகை இருக்கிற ராஜ்பவன் நம்ம பார்க்குறோம். ராஜ்பவனில் பல நிகழ்ச்சிகள் இப்பொழுது அர்த்தம் பொதிந்த நிகழ்ச்சிகள் அங்கே நடந்து கொண்டு இருக்கிறதுன்னு பார்க்குறோம். அதே போல் சில தலித் அமைப்புகளும் சேர்ந்து நேற்று வந்து அம்பேத்கர் ஜெயந்தியை ராஜ்பவனில் கொண்டாடி இருக்காங்க. அதில் பள்ளி மாணவர்கள் மத்தியிலெல்லாம் அவர் பேசியிருக்காரு. மிக முக்கியமான விஷயங்களை அங்கே பேசியிருக்காரு. என்னென்னா, அம்பேத்கரை வந்து படிக்க சொன்னார். உண்மையான கல்வி அறிவு அதுதான் வந்து கல்வி அறிவு திறமை இதுதான் ஒருத்தவனை வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும், அதன்படி நம்ம ப படிக்க வேண்டும், கல்வி அறிவு பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் மிகச்சிறந்த கல்விமானாக இருந்தார். அரசியல் அறிவு அவருக்கு இருந்தது. யாரையும் பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கம் இல்லாமல் இருந்தார். அரசியலமைப்பு சட்டம் உருவாவதற்கு மிக முக்கியமான பங்களிப்பை எல்லாம் செய்தார் அப்படின்னு அம்பேத்கருடைய கான்ட்ரிபியூஷன் பற்றியெல்லாம் அந்த மாணவர்கள் மத்தியில் பேசிட்டு, இந்த தமிழ்நாடு தான் சமூக நீதிக்கு உதாரணமாக இருக்கிறது என்று மாறுதட்டி கொள்கிறார்கள். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா செருப்பு போட்டுட்டு போனான் அப்படிங்கிறதுக்காக பட்டியல் சமூகத்தை அடித்ததும், டூ வீலரில் பந்தாவா போனான் அப்படின்னு சொல்லி அவனை அடித்து துன்புறுத்தியதெல்லாம் இந்த பெரியார் மண்ணில் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். மிகவும் கேவலமாக இருக்கிறது. ஆயிரம் ரூபா கொடுத்தா கல்வி அறிவு வந்துவிடும் அப்படின்னு ஒரு மாய்மாலம் காட்டி கொண்டு இருக்கிறார்கள். இது வேடிக்கையாக இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்ல, அதற்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் அதற்கு பதில் சொல்ல, ஒரு முதலை கண்ணீர் வடிக்கிறார் அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறார். இந்த செய்தி எப்படி?
ரொம்ப சரியான கருத்தையும் சொல்லியிருக்காரு. அதாவது அவர் சொன்னது ரெண்டு கருத்து என்னன்னா, ஒண்ணு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது முக்கியம் இல்லை. அதாவது என்ன, ஒரு இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கன்னா, மீன் பிடிக்க கற்றுக்கொடு, மீனை கொடுக்காத அப்படிம்பாங்க. அப்போ உனக்கு கல்வி அறிவை கொடுத்து விட்டால் he will be empowered. நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், அவனுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறேன், அவனுக்கு வந்து ஒதுக்கீடு ஒரு ரெண்டு பர்சன்ட் கூட சேர்த்திருக்கேன், இப்படி சொல்வது ஒரு வாக்குறுதி. அதனால வந்து சமுதாய மாற்றம் வரலையே. இப்ப கூட பாருங்க, சமீபத்துல நேற்றுக்கு இதே போல ஒரு திமுகவுடைய அந்த அமைச்சர் நடத்தியதுல துப்புரவு தொழிலாளர்களை அப்படியே வெறும் நிக்க வச்சு அந்த நியூஸ் வந்திருக்கு.
ஆமாம், ராஜகண்ணப்பன் தலைமையில் ராமநாதபுரத்தில் நடந்தது.
ஆஹ் அவமானப்படுத்தியிருக்காங்க, சாப்பாடு கூட போடாம
நாங்கள் சோத்துக்கு வழி இல்லாமலாம் இங்கே வந்திருக்கோன்னு கூட அவங்க எல்லாரும் கேள்வி கேட்டிருக்காங்க.
கேட்டாங்க. அப்ப இதுதான் அவங்க காட்டக்கூடிய சமூக நீதியா? நம்முடைய ரொம்ப தெளிவா கேட்டிருக்காரு. அப்ப இந்த அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு, இவர்களுக்கு கல்வி அறிவு கொடுத்தால் அவர்கள் வந்து வாழ்க்கையில முன்னேறணும், அதுக்காக இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த இடஒதுக்கீடு வாங்கக்கூடிய அந்த சமூகத்தை சேர்ந்தவன் என்ன பண்றான், அவன் படிச்சு நல்ல வேலைக்கு வந்துட்டு அந்த அவன் இருக்கக்கூடிய பகுதியை காலி பண்ணிட்டு சிட்டியில ஒரு நல்ல போஸ்ட் லொக்காலிட்டியில பங்களா கட்டிட்டு அவனுடைய பையனுக்கு, அவனுடைய பேரனுக்கு, அவனுடைய பேத்திக்கு திருப்பி அந்த இடஒதுக்கீடு போயிட்டு இருக்கே ஒழிய, அவன் பிறந்த வளர்ந்த அந்த கிராமத்துல அந்த சேரி பகுதியில இருக்கக்கூடிய ஆள் அப்படியே தான் இருக்கான்.
அப்ப இந்த கல்வி அறிவை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு அந்த சமுதாயத்தை சேர்ந்த படித்து முன்னேறவர்களும் தயாராக இல்லை, இல்லைங்களா? அரசியல் கட்சிக்காரன் என்ன பண்றான், அவனும் வந்து இவங்க கல்வி அறிவு பெறணும் என்பது அவனுக்கு நோக்கம் இல்லை. இப்படி கவர்ச்சிகரமாக ஒரு வார்த்தை பேசி அவன் ஓட்டு போட்டா போதும். அப்ப இந்த ரிசர்வேஷன் என்பதே கூட எதுக்காக இருக்குன்னா ஓட்டு வங்கி அரசியலுக்காக உணர்வுகளை தூண்டி விடுவதற்காக மட்டும் இருக்கிறதே தவிர உண்மையான சமூக மாற்றத்திற்கான ஒரு வாய்ப்பாக இது இல்லை. அதுதான் தெளிவா சொல்லியிருக்காரு. அப்ப இது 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 கூட பாருங்க, தமிழ்நாட்டுல வந்து ஈவேரா வந்த பிறகுதான் வந்து சமூக நீதியே வந்தது. இன்னும் சொல்ல போனா ஈவேரா தான் ஒவ்வொருத்தரையே பார்த்து நீ என்ன ஜாதின்னு கேட்பார். முதல் போன உடனேயே என்ன ஜாதின்னு கேட்பார். ஓ, நீ அந்த ஜாதியா? அப்படி கேட்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் ஜாதி கண்ணாடி கொண்டு பார்க்கக்கூடிய ஒருத்தர் தான் இவங்க சமூக நீதிக்கான அடையாளமாக முன்னிறுத்துறாங்க. இப்ப நீங்க நம்முடைய நாட்டுல பாத்தீங்கன்னா ஈவேராவுக்கு முன்னாடி சமூக நீதி இருந்ததா? என்னமோ இல்லாத மாதிரியும் இந்த திராவிடம் தான் வந்து சமூக நீதியை கொடுத்த மாதிரி இவங்க பேசுறாங்க. ஆனா எது உண்மைன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலும் சமூக நீதி நம்ம பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா இருந்திருக்கு. நான் உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு மூணு கோயில் மட்டும் சொல்றேன், எல்லா கோயிலும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா கோயிலும் இப்படி இருக்கிறது. ஸ்ரீரங்கத்துல பாத்தீங்கன்னா ஆண்டு முழுக்க நடத்தக்கூடிய ஒவ்வொரு திருவிழாக்களையும் ஒவ்வொரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு அவங்க வந்து இது கொடுப்பாங்க, மரியாதை செலுத்துவாங்க.
மரியாதை.
பங்குனி உத்திரத்தப்ப, அதே போல சித்திரை தேரோட்டம், ஒவ்வொன்றிலையும் ஒரு மரியாதை. முத்தரையர்கள் தனி மரியாதை, இந்த சாற்றாத வைஷ்ணவர்கள் சாத்தான்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு மரியாதை உண்டு.
ஆமாம்.
யானை மேல உட்கார வச்சு கூட்டு போவாங்க. பெருமாளுக்கு மாலை சாற்றக்கூடியவர்கள் அவர்கள். அந்த அங்க இருக்கிற பட்டருக்கு வந்து யானை மேல அணிவகுப்பு கிடையாது. வருடத்துக்கு ஒரு நாள் யானை வைத்து அவங்க மரியாதை செலுத்துவாங்க. ஜீயபுரம் என்கிற இடத்துல பெருமாள் போவார், நாவிதருக்கு வந்து போய் திருப்பணி செய்வார். அன்னைக்கு பெருமாள் சவரம் பண்ற மாதிரி கண்ணாடி வச்சு பண்ணுவாங்க. அப்படி குயவர்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. இப்படி ஒவ்வொரு சமூகத்துக்கும் நீங்க ஸ்ரீரங்க கோயில் திருவிழா போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு திருவிழாவின் போது குறிப்பிட்ட சமூகத்தை கூப்பிட்டா முதல் மரியாதை கொடுப்பார்கள். இது மாதிரி எல்லா கோயிலும் இருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எடுத்துக்கோங்க, பட்டு வந்து பள்ளர் சமுதாயத்திலிருந்து வரும் மீனாட்சி போடக்கூடிய சித்திரை திருவிழாவுக்கு தாலி அவங்க தான் கொடுத்து கொடுப்பாங்க. இப்ப அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எத்தனை பேர் எஸ்சி எஸ்டி, நீங்க சொல்லக்கூடிய பட்டியல் இனத்தவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், மிகவும் தாழ்த்தப்பட்டவர்கள், எம்பிசி எத்தனை பேர் இருக்காங்க? நாம நாயன்மார்கள் அப்படி பார்க்கல, எல்லாரும் வந்து இறை தொண்டர்களாக ஒரு இறைவனுடைய அம்சமா பார்த்து எல்லா கோயிலும் வரிசை நிக்க வைக்கிறோம் அறுபத்தி மூணு பேரையும். தெய்வ புலவர் திருவள்ளுவரே வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தானே. நம்ம வேதங்களை தொகுத்த வியாசர் மீனவ பெண் தானே, மீனவ பெண்ணுடைய மகன் தானே, வால்மீகியார் வேடவர் தானே. அப்ப ஜாதியை வைத்து அந்த வாய்ப்பு யாருக்கும் மறுக்கப்படலை. ஜாதியை வைத்து வாய்க்க வாய்ப்பு மறுக்கப்பட்டதா ஒரு வியாசர் வந்திருக்க மாட்டார், ஒரு வால்மீகி வந்திருக்க மாட்டார். சங்க புலவர்கள் எத்தனை பேர் வந்து தச்சர்கள், இளம் தச்சனார் ஒருத்தர் இருக்கார் சங்க புலவர். வெண்ணி குயத்தியார் குயவர் சமூகத்தை சேர்ந்தவர் இருக்கார்.
இடையன் அப்படின்னு ஒருத்தர், இடையன் பெருஞ்சித்திரனார். அப்போ வாய்ப்புகள் மறுக்கப்படவில்லை. ஈவே ராமசாமி நாயக்கர் தோன்றுவதற்கு முன்பாகவே, திராவிட கழகம் தோன்றுவதற்கு முன்பாகவே, திராவிட சித்தாந்தம் தோன்றுவதற்கு பல ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு முன்பாகவே தமிழகத்திலே, நம்ம பாரத நாட்டிலே, சனாதன தர்மத்திலே சமூக நீதி வழக்கத்திலே இருந்து கொண்டே இருக்கிறது. இவங்க வந்து மார்த்தட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால சமூக நீதி என்ற பெயரை சொல்லி ஓட்டு வங்கி அரசியல் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதான் தெளிவாக அவர் சொல்லியிருக்காரு. அதனால அவர் சொன்ன கருத்து மிக்க சரியான கருத்து. இந்த சமூக நீதி என்பது உண்மையிலே அடித்தளத்து மக்களுக்கு போய் சேர வேண்டும். அதுக்கு எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய திருமாவளவன் போன்றவர்களுக்கும் பொறுப்பு இருக்கு.
என்ன நீங்கள் திருமாவளவன் சொன்னதுனால சொல்ல வேண்டியது இருக்கு. இப்போ குறிப்பாக ஒரு விஷயம் சொல்றாரு, கள்ளக்குறிச்சியில் அந்த கள்ளச்சாராயத்தினால் இறந்து போனவர்கள் அனைவருமே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள்.
விஷச்சாராயம் சொல்லணும், கள்ள சாராயம் சொல்லக்கூடாது. அமைச்சர் அப்புறம் உங்க மேல நடவடிக்கை எடுப்ப சட்டப்படி. அதனால விஷ சாராயத்தை சேர்த்து போனா அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அப்ப அவங்களுக்கு வந்து விஷச்சாராயத்தினால அந்த போதை பழக்கம் அதெல்லாம் யார் சரிப்படுத்துறது? அதை சரிப்படுத்துவதற்கான அக்கறை இந்த அரசியல் தலைவருக்கும் இல்லை, அந்த சமூகத்தை சேர்ந்த தலைவர்களுக்கும் இல்லை.
மாறாக கள்ளச்சாராயம் வித்தவர்கள் அரசியல் தொடர்பு அதிகார மையத்திற்கு அவர் தொடர்புல இருந்தாருங்கிறதுக்காக பெரிய அளவு நடவடிக்கை எடுக்கப்படவில்லைங்கிற குற்றச்சாட்டையும் கவர்னர் சொல்லியிருக்கிறார்.
அதனால உண்மையான சமூக நீதி வர வேண்டும் என்று சொன்னால் அந்த மக்களோடு சேர்ந்து மக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய பணிகளை ஒவ்வொருத்தரும் செய்யணும் என்கிற பொறுப்புணர்வை அந்த பேச்சு மூலம் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதற்கு நம்முடைய பாராட்டுதல்கள் படக்கூடிய நமக்கு வயசுல நம்முடைய வணக்கங்கள். நல்ல கருத்தை சொல்லியிருக்கிறார்.